ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் வரும் வாரங்கள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தலகாணியை வச்சுருக்கான்னு சொல்லி அப்படியே வயிற்றுலேருந்து எடுத்துடுறாங்க. ஐஸ்வர்யா அப்படியா உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. எப்படி ஒரு கேவலமான வேலை பண்ணியிருக்கா அவன் பொண்ணு பாத்தியான்னு சித்ராதேவி எல்லாரையும் அப்படியே பேய் வந்த மாதிரி ஆட்டம் ஆடுறாங்க. சும்மாவே ஆடுவா, சலங்கை கட்டி விட்டாச்சு. சித்ராதேவியை கேட்க வேணும். ஆனால் பாவங்க கொட்டீஸ்வரி தலை தொங்கி போயிருக்காங்க. இப்படி பண்ணிட்டியடி பாவி அப்படின்னு அடிச்சு நொறுக்குறாங்க தன் பொண்ணை. அதுக்கப்புறம் ஏன்டி இப்படி பண்ண, எதுக்கு இப்படி பண்ணேன்னு எல்லாரும் ஐஸ்வர்யா கொத்தி குலைக்கிறாங்க. ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்க, நம்ம சும்மா விடக்கூடாதுன்ட்டு எல்லாமே என் தங்கச்சிக்கு தெரியும், அவள் தான் இந்த மாதிரி பொய்யா நடிக்க சொன்னா கர்ப்பமாக இருக்கேன்னு, கௌதமா பார்த்தா கட்டிக்குவேன்னு அப்படின்னு சொன்ன உடனே மகா அழுகுறாங்க. ஐயோ தாத்தா அப்படிலாம் இல்லை, இல்லைங்க நான் அப்படிலாம் இல்லை அம்மா அப்படின்னு எல்லாத்துட்டையும் நான் சொல்லலை, இல்லை நான் அப்படிலாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. உடனே சூர்யா வந்து கேட்குறாங்க, சொல்லு உண்மையை சொல்லு, அவள் கர்ப்பமாக இருக்கிறது தெரியுமா தெரியாதா அப்படின்னு. ஐயோ அவள் கர்ப்பமாக இருக்கான்னு நடிக்க வேணா நான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, மகாட்ட கேளுங்க, நான் கர்ப்பமாக இல்லைங்கிறது அவளுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. சூர்யா போய் ஸ்ட்ரிக்டாக கேட்குறாங்க, அவன் அக்கா க கர்ப்பம் இல்லைங்கிறது உனக்கு தெரியுமா தெரியாது? தெரியும் அப்படின்னு நிறுத்து அதோட அப்படின்ட்டு செம்ம கண்டார, என்கிட்ட மறைச்சிட்டில, என்கிட்ட பொய் சொல்லிட்டில அப்படின்னு கத்துறாங்க. ஐயோ நான் மறைக்கவெல்லாம் இல்லை, கல்யாணம் தன்னைக்கு தாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு அவள் கர்ப்பம் இல்லைன்னு, மற்றபடி முன்னாடி தெரிஞ்சா நான் நிறுத்திருப்பேங்க, சீக்கிரம் வீட்டில் சொல்லுடி, ஏண்டி பொய்யா நடிக்கிறேன், நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன் அவள் கேட்க மாட்டேன்ட்டா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விடு, நீ இதை மறைச்சிட்ட, என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்றாங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே அப்படியே ஸ்டன்னாகி போய் நிற்கிறாங்க. சித்ராதேவி வந்துட்டு இவ அந்த வீட்டில் இனிமேல் இருக்கக்கூடாது, என்ன மாதிரி நடிச்சிருக்கா அப்படி இப்படின்னு வீடே பிரளயமாகுது. அங்கே ராகவன் வர்றாங்க, வந்துட்டு நிறுத்துங்க அப்படின்ட்டு, ஒழுங்கு மரியாதை நீ உன் மயன் உன் மருமக எல்லாரும் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போங்க அப்படின்னு திட்டுறாங்க பயங்கரமாக. நான் ஏன் போகணும் பார்த்தீங்களா மாமா, நீங்கள் தானே இந்த வீட்டுக்கு என்ன கூப்பிட்டு வந்தீங்க, உங்களை நம்பி தானே வந்தேன், என்ன வீட்டை விட்டு போச்சுறாங்க, அப்போ எனக்கு இந்த வீட்டில் உரிமை இல்லையா, எப்படி ஆளாளுக்கு பேசுகிறாங்க, நீங்கள் சொல்லுங்கள் மாமா, நீங்கள் சொல்கிறத நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சித்ராதேவி சொல்கிறாங்க. தாத்தா அப்படியே ஒரு முடிவு பண்ணுறாங்க. அப்படியே அவருக்கு இருங்க இருங்க எல்லாரும் ஆளாளுக்கு கத்தாதீங்க, ரெண்டு பேருமே இந்த வீட்டு மருமகளுக்கு தான் பேத்தியே தான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே நெஞ்சு வலி வந்துடுது. அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு விழுந்துடுறாங்க. சூர்யா ஓடி வர்றாங்க. இந்த இதுக்கு தான் நான் எல்லாத்தையும் மறைச்சேன், இப்படி அவங்க முடியாமல் இருக்காருன்னு, தாத்தாவுக்கு ஹார்ட் பேஷண்ட்டு, நெஞ்சு வலி, ஹார்ட் அட்டாக்கு புரியுமா அப்படின்னு ராஜலட்சுமிலேருந்து எல்லாரும் என்னப்பா சொல்கிற, அதுக்காகத்தாம்மா நான் மறைச்சேன் அப்படின்னு, அதுக்காகத்தானே சூர்யா மகாட்டையும் நடித்தேன் அப்படிங்கிற மாதிரி மனசில் பேசிக்கிறாங்க. சத்தியம் வாங்கிட்டாரு தாத்தா அப்படிங்கிறது உனக்கெல்லாம் தெரியாதுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. கொஞ்சம் ஒதுங்குங்க, விலகுங்க, காற்று வரட்டும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நெஞ்சு வலியில் கொஞ்சம் கொஞ்சம் நல்லாயிருது. டாக்டர் வர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு அப்புறம் தாத்தா சொல்கிறாங்க, நீங்கள் எடுக்கிற முடிவு தான் சொன்னோடனே அவர் பார்க்குறாரு, நம்மளே சாக போகிறோம், இது ஏன் இந்த ரெண்டு ஜீவன்களை பிரிக்கணும், அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணிருச்சு. மகாவும் போய் கெஞ்சுறாங்க, என்னை மன்னிச்சிருங்க தாத்தா, வேணுக்குன்னே நான் சொல்லலை அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் தாத்தா சொல்லிடுறாங்க, ரெண்டு பேருமே இந்த வீட்டு மருமகளுக, என் பேத்திங்க தான், என் பேத்தியை தப்பு பண்ணால் நான் ஏற்றுக்க மாட்டேன்னா, அதனால தெரியாமல் என்ன கொலை குத்தாம பண்ணிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் தான் இருக்கணும், யாரும் போக சொல்லக்கூடாது, அப்படி யார் இவ்வளோ வெளில போக சொல்கிறீங்களோ அவங்களும் வெளில போயிடலாம் அப்படின்னு ஒன்று. சித்ராதேவி ராஜலட்சுமி என்ன பண்ணு தெரியாமல் அப்படி உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. இவங்க பிரச்சனை ஓரளவுக்கு முடிஞ்சிருது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா மகா பிரச்சனை மறுபடியும் தொடங்குது. மகாவும் சூர்யாவும் நல்லா நேத்தாங்க ரொமான்ஸ் பண்ணாங்க, முத்தம் கொடுத்தாங்க, கட்டி பிடிச்சாங்க, ஒருத்தர் ஒருத்தர் சாஞ்சுக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு தூக்கி விளாண்டாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் பிரச்சனை வருது. இப்படி ஏன்னா பரமபதம் ஆட்டம் மாதிரி இருக்குது, இறங்குறாங்க, மறுபடியும் ஏணி வச்சு ஏறுறாங்க, மறுபடியும் பாம்பு கொத்தி இறங்குறாங்க மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் மூ முருங்கை மரத்து மேலே ஏறி நின்றுக்கிட்டாரு சூர்யா. என்னங்க என்னை மன்னிச்சிருங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மகா வந்து கேட்குறாங்க.
நீ என் முகத்தில் முழிக்காத, நீ என்னை ஏமாத்திட்ட, பொய் சொல்லிட்ட, நான் உன்னை இப்படி நினைக்கவே இல்லை, நான் நேற்று கூட என் பொண்டாட்டி பொய் சொல்ல மாட்டான்னு சொன்னேனே, இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு கத்துறாங்க. அப்படி எவ்வளவோ கெஞ்ச கெஞ்ச பார்க்குறாங்க, மிஞ்சிக்கிட்டே போகிறாங்க சூர்யா. ஒரு கட்டத்துக்கு மேலே மகா அப்படி வெடிச்சிடுறாங்க. நிறுத்துங்க போதும் அப்படின்ட்டு. போதும் நிறுத்துறீங்களா, என்ன நான் அப்படி பண்ணிட்டேன், என் அக்கா வாழ்க்கைக்காகத்தான் பண்ணேன், அவள் நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் சரின்னு மறைச்சேன், நான் எப்படி உண்மை சொல்லலாம்னு தான் இருந்தேன், ஆனால் சொல்ல முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறாங்க. என்ன உன் அக்கா வாழ்க்கைக்காக எதுவே எது வேணாலும் செய்வியா, ஒருத்தவங்க நல்லா இருக்கணுங்கிறக்காண்டி என் மனசு நோகடிப்பியா அப்படிங்கிறாங்க. சரிங்க, இப்போ உங்கள் தாத்தா உங்களை விடவா நான் பொய் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் என்ன அப்படி பொய் சொன்னேன்? ஆமாம், உங்கள் தாத்தா நல்லா இருக்கணுங்கிறக்காண்டி என்ன விரும்புகிற மாதிரி நீங்கள் நடிக்கலையா அப்படின்னு ஒரு நிமிஷம் இது எப்படி இவளுக்கு தெரியும் அப்படின்னுட்டு, சரி அதுவும் இதுவும் ஒன்றா, தாத்தாவுக்கு முடியலை நான் சொன்னேன், உடம்புக்கு முடியாதவங்களுக்காண்டி நான் பொய் சொன்னேன், நீ இது இவளுக்கு என்ன நல்லா தானே இருக்கா, எதுக்கு பொய்ய சொல்லணும் அப்படிங்கிறாரு. நல்லா இருக்கா நல்லா இல்லைலாம் சொல்லலைங்க, அவள் அக்கா கெஞ்சுறா, இந்த வீட்டில் வாழணுங்கிறா, நான் என்ன பண்ண முடியும் ஒரு தங்கச்சியாக இருந்துட்டு, நீங்களே இருந்தாலும் அப்படி தான் பண்ணியிருப்பீங்க, நான் இருந்தால் அப்படி பண்ணியிருக்க மாட்டேன், இந்த அக்காவை நான் கொன்று போட்டு போயிருப்பேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்கள் பண்ணால் ஒரு நியாயம், நான் பண்ணால் தப்பா அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் நீ என் முகத்தில் முழிக்காத, நீ பொய் சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அங்கேருந்து கிளம்புறாங்க. மகா அழுதுகிட்டே இருக்காங்க. ஏக்கா இப்படி உன்னால் என் வாழ்க்கையே இப்போ போச்சு, அவர் நல்லபடியாக மனசு மாதிரி என் கூட அன்பாக இருந்தாங்க, இப்போ பாரு உன் வாழ் உன்னால் என் வாழ்க்கை போச்சு அப்படின்னு மகா அழுது புலம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.